உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு வழங்குநரான சன்ரைஸ் புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள வாடிக்கையாளர்களுக்கான மொபைல் போன் மற்றும் இணைய திட்டங்களின் விலைகளை அதிகரிக்கும். மொபைல் திட்ட கட்டணங்கள் மாதத்துக்கு ஐம்பது சென்ட்கள் அதிகரித்து ஒன்று தசம் ஏழு பூஜ்ஜியம் பிராங்குகளாக இருக்கும். அதே நேரத்தில் இணைய திட்டங்கள் மாதத்துக்கு ஒன்று தசம் நான்கு பூஜ்ஜியம் முதல் இரண்டு தசம் மூன்று பூஜ்ஜியம் பிராங்குகள் வரை அதிகரிக்கும். செயற்பாட்டு செலவுகள் அதிகரிப்பதால் விலை மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக சன்ரைஸ் விளக்கியுள்ளது. மின்சார செலவுகளில் இருபத்தி மூன்று வீத அதிகரிப்பு, ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு மற்றும் நிறுவனத்தின் கடைகளுக்கான வாடகை உயர்வு ஆகியவை இதில் அடங்கும். நுகர்வோர் தளமான மணிலாண்டின் கூற்றின்படி இந்த காரணிகள் விலை உயர்வின் தேவையை ஏற்படுத்துகின்றன. மார்ச் மாதத்தில் நடைமுறைக்கு வரும் இந்த மாற்றங்களுக்கு தயாராக வாடிக்கையாளர்கள் தங்கள் திட்டங்களையும் பட்ஜெட்களையும் மதிப்பாய்வு செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள்.